டிஜி இது கொடகின நம்பர் ஒன் யூடியூப் ஆதி கர்நாடகத்து சுமார ஜாத்து குர்த்து

கர்நாடகத்தில் அக்க இது ஜாதி கர்நாடகத்தை அந்த உல்லேக்கா நாலு ஜாதி கூட்டக்கு பாக்கிண்டு அது கூட அதில் சர்க்கார்கள் ஏன் நியம பிரான்சஸ் பப்பா ஏற்றி உலகத்தில் நாங்கள் முடிவுட்டிட்டு அதனால் நிறைவேற்றோன்னு எல்லா ஜாத்தியனங்களோ நம்ம சர்க்கார்க்கு கோட்டில் இதேவேண்டிக்க ಈ ಕಾರ್ಯಕ್ರಮದ ಪ್ರಾಯೋಜಕರು ನೋಬನ್ ನೋಬನ್ಮಂದಪ್ಪ ಮಾಲೀಕತ್ವದ ಈಶ್ವರ್ ಮೆಡಿಕಲ್ಸ್ ಮುಖ್ಯ ರಸ್ತೆ ಗೋಡಿಕೊಪ್ಪ ನೂರಿಂದ ತಜ್ಞ ವೈದ್ಯರು ಲಭ್ಯವಾಗಿರುತ್ತಾರೆ ವೈದ್ಯರ ಭೇಟಿಗಾಗಿ ಸಂಪರ್ಕಿಸಿ ಮೊಬೈಲ್ ಸಂಖ್ಯೆ ಒಂಬತ್ತು ಸೊನ್ನೆ ಒಂದು ಒಂಬತ್ತು ಐದು ಮೂರು ಒಂದು ಒಂದು ಎಂಟು ಎರಡು ನಂಗ ಕೊಡಗರ ಮೂಲ ಕೆಂಬಟ್ಟಿ ಜನಾಂಗ ಇದು ಎಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತುಳ್ಳ ವಿಷಯ ಅಕ್ಕ ನಂಗಡ ಅಂತ ಕಲ್ಚರು ಉಡುಪು ತೊಡುಪು ಊಟ ಟೀನಿ ಪೂಜೆ ಪುಸ್ಕರ ಎಲ್ಲ ವಿಶೇಷ ಆಯಿತು ಕಂಡುಕೊಪ್ಪಲ್ಲ ನೇರ ಎಲ್ಲ ಒತ್ತುವೀರಾ பந்தத்து எச்சு காலாச்சு எழுபத்தைம்பது காலை தும்பித்து ஐம்பதன காலத்துக்கு முட்டு இட்டித்தா இட்டித்தல்லா நாங்கள் இல்லை ஒரு உத்தேசத்து நப்சன்ற ஒரு சமாஜத்து நான் வடிப்பக்கு ஒரு சமாஜத்து நான் கொடுத்து மாடுத்துல நாங்கள் இல்லை கொடுகிற கெம்பட்டி ஜனங்கத்திரா ஒத்தருமே எல்லாம் கூடி சர்ச்ச வச்சு மாடிட்டு நாங்கள் மின்னக்கு என்னென்ன மொட்டு விட நாங்க எந்த தொந்தர வந்துட்டு அதுதான் நீங்கள்கு உருப்பி தப்பு காய்த்தியில் கூட்டிட்டு அர்த்தம் வீரா எத்தையும் தப்பு கண்ட பட்சத்து இதில் இல்லையே போடுவது எல்லாரும் ஒன்றாண்டு உணன் தவறு உத்தேசத்தை பெச்சாண்டு நாங்கள் இங்கே மின்னக்கு கால விட ஒரு திருட நிர்தராய்த்து போண்டும் நேரா நேர வந்து நேரு இது கெம்பட்டி ஜனாங்க உள்ளேக்கம் ஆடிச்சங்கி கொடுகிற மூல ஜனாங்க ஏண்டா ஐமே கொய்மே சப்பரேட் ஆயிட்டு காம்பா சுதந்திரம் பந்தத்து எண்பது காலத்து எந்த அந்நாயம் ஆயிடுத்து ஜனாங்க ஜாதி பட்டியலும் குருத்து மாடத்துல ஜாஸ்தி ஜி பட்டியில் மாடத்தில் நாங்க தும்ப அந்நாயம் ஆயிட்டு இதனை தயப்பிச்சுட்டு எல்லாரும் மனசுல கேனோடு தக்கு பறையோ அனைக்கா அந்த நேரான விஷயத்தோடு தும்ப கஷ்டமா நேரான விஷயக்கா எல்லாருக்கும் நம்பலாப்பா நேரம் பிந்துவளே இந்து நாங்க என்னங்க நங்கக்கு மூல ஒரு தொந்தரை பண்ணணும் காலா கெம்பட்டுனாங்கா ஒரு சக்கரத்து அணைக்க உருண்டிய நெஞ்சத்து ஒரு சக்கரத்திர அணக்க உருண்டிய நிஞ்சத்து சக்கரத்திர கல்லு பெப்புக்கு தயாராயனு கல்லு பெச்சத்தை சக்கர உருண்டுல இது சாயத்தை அர்த்தமாட்டோம் சக்கரந்து கம்பது கண்டுச்சு காலத்து ஜனாங்க ಜಾತಿ ಪಟ್ಟಿಲು ಗುರುತು ಹಾಕತನಕ್ಕೆ ಉರುಂಡಿ ಜೊತೆ ಇನ್ನೊರ ಆದಿ ಕರ್ನಾಟಕ ಅಂದ ಗುರುತು ಮಾಡಿತ್ತು ಆದಿ ಕರ್ನಾಟಕ ಹಣ ಜಾತಿ ಅಲ್ಲ ಆದಿ ಕರ್ನಾಟಕ ಹಣ್ಣು ಚೆಗಿದಾರು ಗುಂಕು ಎಲ್ಲರೂ ಕಾಲಿ ಪೊರ್ಮೆ ಅಳ್ತ ಬೆಂದೋಗಿ ಕೂಡ ಕಟ ನುಂಡ ಎಲ್ಲರೂ ಅರ್ಜೋಳಿ ಆದಿ ಕರ್ನಾಟಕ ಹಣ್ಣು ಇದು ಜಾತಿ ಅಲ್ಲ இத ஒரு குட்டி ஜனாடில்ல கொடுகு நான் பூர்ராஜ் அண்ணண்டில் நங்கட கொடுகு நான் அண்ணண்டழு நங்கட கொடுகுல ஒரு ஜாதி ஆங்க விசேஷ அன்த்த ஒரு ஜாதி ஒரு மூல அனந்த ஜாதி எங்க சர் பட்டியல் குர்த்தாய்ல குர்தாப்போது போண்டுவா போண்டயா நாளை நங்கட நான் நல்ல விமப்பண்டி கம்பி படியா போண்டுவல்லே நங்க இந்த அதுன மருந்து போச்சேங்க அத்தவ பட் தோச்சேங்க நாளை நங்க கல்ச்சர்னா பட கையா கைல அக்கொட்டாப்போது அக்க நங்க ஜாதி பட்டியலு கெம்பட்டிங்க குருத்தாண்டு இந்து நி கர்நாடக அங்க குருத்து மாண்டு ஆதி கர்நாடக அங்க குர்த்து மாம்பட்டி கண்டுபுர ஜாதி பட்டி உண்டு சர்க்க ನೋಯ್ಯ ದಂಡ ಹಾಕಲ್ಲ ಅನ್ನೋದು ಎಲ್ಲರಿಗೂ ಗೊತ್ತುಳ್ಳ ವಿಷಯ ಅಂದಾಗ ಸರ್ಕಾರ ಎಂತ ಮಾಡಿತ್ತು ನಂಗ ಇಲ್ಲಿ ಹೋರಾಟ ಮಾಡಿ ಏನುಂಡು ಕೊಡಗಲ್ಲಿ ನಂಗ ಹೊರೆ ನಂಗ ಹೋರಾಟ ಮಾಡಿ ಏನಿಲ್ಲ ಸರ್ಕಾರ ಎಂತ ಮಾಡಿ ತಿಂದು ಕೈಂಜ ಸೆನ್ಸಸ್ ಬಂತು ನಂಗಡ ಜಾತಿ ಗುರ್ತಾಯ್ತಲೆ ಇಕ್ಕ ಬಂದಂತ பட்டியில குர்த்தாய் து அதன வெச்சனா ரெண்டாயிரத்த பதினஞ்சில் குர்த்தாய்த்து கொடுக்கு கெம்பட்டி அதில் நீங்கள் நீங்க எல்லாரும் குர்த்து சரியான தழுவை வந்த சரியான மாத்தி கிட்டத்தில் அதங்க ஆயிட்டு நங்கட ஜன குர்த்தாய்ல ஈக்குறி கூட ஜனகடத்தில் வந்து சிக்ஸ் செவன் நைன் சங்கேத நம்பரில் நங்கட ஜனங்க எனக்கு சரி ஆயிட்டு மாய்த்தில்ல பேப்பரில் கூட கொடுத்திட்டு கூட எச்சர் ஆயத்தில் பத்தாயிரம் ஜன சங்கம் ஒரு நாலாயிரம் ஜன கொடுத்திட்டிக்கோ பாக்கி கெம்பட்டியிருந்து கொடுத்ததில்லை அயன்ட தப்பு அல்ல என்ன கொண்டு வேணி சென்சஸ்க்கு போனவக்கூட அவங்களை திருக்கிட்டு நீங்கள்க்கு மீசலா திக் குட்டில நீங்கள்க்கு ஸ்பெஷல் ಕುಟಂತ ಸರ್ಕಾರವಲೂ ಪಡೆದೋ ಕೈಲ ನಿ ಆದಿ ಕರ್ನಾಟಕದೇ ಕೊಡಿ ನಾನು ಇಂದು ವಿರೋಧ ಮಾಡೇಂದಿಲ್ಲ ಆದಿ ಕರ್ನಾಟಕ ಅಲ್ಲ ಅಂತ ಮಾಡೇಂದಿಲ್ಲ ಆದಿ ಕರ್ನಾಟಕದ ನನಗೆ ಸರ್ಟಿಫಿಕೇಟ್ ತಂದಿತ್ತು ಆದಿ ಕರ್ನಾಟಕ ನಿಚ್ಚಿ ಜಾತಿ ಅಲ್ಲ ಎಂದು ಉಲ್ಲೇಖ ಮಾಡೆ ನಾನು ಆದಿ ಕರ್ನಾಟಕದ சுமார் ஜாத்தி உண்டு எங்களை குர்த்து மாடித்து நாங்க குர்த்து ஆயிட்டுல அதங்கோஸ்கரா இஞ்சு மிஞ்சக்கு நாங்களுக்கு சக்கரக்கு தடவைப்பா இல்லைக்கு பந்து எத்துல ஆனை சௌக்கரு கேட்டுக்கத்துல பந்து எத்திட்டு நாங்க இன்னும் உசார ஆக்கத்தை போச்சங்க நாங்கட சக்கரக்கு கல் வைப்பா என்னங்கிட்ட தப்பு என்ன செஞ்சு நான் ஆர்நாடக அந்த குர்த்து ஒர்ஜினல் ஆதி கர்நாடக ஆர்ஜ்தோ அண்ட மீசலாத்தினு அடுத்தப்பலா கர்நாடகே குர்தர்நாடக உண்டு நான் குர்த்தாக்கி நான் டூப்ளிகேட் ஆதி கர்நாடக நான் நெக்ஸ்ட் குர்த்து மாவட்ட

நாங்கள் குர்தாப்பு என்ன என்னங்க சர்க்காரா நூறுக்கு பதினஞ்சு பர்சன்ட்டு மீசலாத்தியில் வச்சு திண்டு நோயிட்டே ஒரு ஜாதி குர்தாய்த்து கெம்பட்டி ஜனாங்க குர்தாயத்தில் ஐங்காய் மீசலாத்தி சர்க்காரத்துக்குல இன்னிக்குட்டா குட்டோண்டு அதிகாரம் வந்து சமிதானது ఏదు వ్యక్తి అవంట అధికార ఎంత ఉండి అదిన పడొందొలు ఫస్ట్ నంగ పడొక్ విద్యవంతాండు ఒగ్గటాండ్ ఓరాటాండ్ అందక మా అంత నంకడ మిసలాతి పడొందొక్కు నంద అగ్గ రాబ ఆది కర్ణాటక నొంజి నంగ அந்த ஒளியை கூட்டிகிட்டு திண்டனுண்டு நீங்கள் எல்லாரும் நீங்கள மனையில் கோழி சாக்கு துளிரா கலரு கலரு கோழி உண்டு எல்லாரும் குர்த்து மாடிரா நட மஞ்ச கோழி கர்த்த கோழி கொடுத்த கோழி தயிர் குர்த்து மாடி துளிரா அதே நூற்றி ஒரு கோழி ஆ கோழியில் எம்பட்டி ஜனங்க உண்டு எங்களை குர்த்து மாடி குர்த்து மாடுதே என்று மீசலாத்து தாரி இது நாங்கள மூல உத்தேசம் நாங்கள குர்த்து மாடணும் கால ஒன்பது காலை நாங்கள் குர்த்து மாடத்தை நாங்கள் உள்ளேனு உண்டு இன்னும் தொண்டைக்கு பப்பா அதுங்க எச்சராய உண்டு இந்து நாங்கள் ஓராட்டத்தில் பேங்களூரில் மைசூரில் தும்ப தரத்து மீசலாத்தி காய்த்து ஓராடேனுண்டு அயங்க குர்த்துமாடேனு நாங்கள கூட ஜாரோ பங்குத்து பொட்டு குறந்தனு திங்கணுண்டு நாங்கள் அய்யே எண்ணங்கு கொடுக்கோண்டு நேரா விந்துவளே ஒத்துவீரா நாங்கள்க்கு பதினஞ்சு மீசலாத்தி பதினஞ்சு பர்சன்ட் பதினஞ்சு ப்ளேட்டு தந்திட்டு நாங்கள் அக்கா சரிய சங்கிலிஞ்சது அயண்டோ சரிய சங்கலி இந்த எங்க எந்த தியானம் ஆடிச்சு இவன் நாங்கள அண்ண தம்மனங்களே பாரி நாங்கள் அஞ்சு ஏழு திங்கா நாங்கட பக்கம் விரோதம் இல்லை என்ன தந்தைத்து இந்த நூறு இந்த ஜாதத்து ஆயிரம் ஜன ஆயிடுத்து ஆயிரம் ஜன ஆ பக்கம் நாங்கள் பிளேட்டு தப்பா எங்க இக்கோல் ஒன்று நாங்கள் நீங்கள் பிளேட்டு தப்பா அந்த நீங்கள் ப சர்க்கார்க்க படந்துண்டு பாரி நாங்கட கூட நேரல்லா பிந்தோளே தப்பா ಅಕ್ಕ ನಾಗ ಗುರ್ತಾಂಡ್ ಗುರ್ತಾ ಪದಿನ ಪರ್ಸೆಂಟ್ ಮೀಸಲಾತಿನ ಇಂದು ಒಡ್ತಿತ್ತು ಪದಿನ ಪರ್ಸೆಂಟ್ ಮೀಸಲಾತಿ ಆತಿನ ಒಡ್ತಿತ್ತು ಎಲ್ಲ ಜನಡ ಜಾ ಜನಗಣತಿಯು ಪ್ಲಸ್ ಆ್ಯಂಡ್ ಆರ್ಥಿಕ ಪರಿಸ್ಥಿತಿ ನಾವು ಹಿಡ್ಕೊಂಡಿ ಗುರ್ತನ್ನ ಜಾತಿನ ಸಪ್ರೇಟ್ ಸಪ್ರೇಟ್ ಮಾಡಿತ್ತು ಅದ್ರ ಎಡಗೈ ಬಲಗೈ பாகம்டிட்டு அக்கூந்து பாகம்டிட்டும்பட்டித நாங்க குர்தாண்டுவலா அக்க மீசலத்தி பரோண்டலா அக்க ஒடத்திட்டு பாப்பாக்க நாங்க மீசலத்தி கஷ்ட பாப்பலா அறிஞ்ச உண்டலா அக்க நாங்க குர்தாண்டா குர்த்தாக்கீசாலத்தி தப்பா தப்புலா இந்த பலாக்கா நீங்கட கோழி புடுத கோ கோழினு கல் ஒரு கோழி அக்கிட்டீரா நீங்கள பக்கத்து மனைப்பா மனைவிப்பா மனைப்பா அயண்டா கோழி உண்டு ஏண்டா கோழி உண்டு நானும் போட்டு அக்க பக்கத்து மனைக்கிறேன் போட அங்க கோழி விட்டுருத்து நீனும் கோழி விடு அயங்களும் அக்கிவிடுவான் அயங்களும் அந்தக்கு அக்க விரோதல எல்லா கோழியா வந்து ஆஜன திந்திங்க ஜெர்த்தி அந்த இந்து என்னாய் தங்கி அயண்ட கோ கோழி நங்டோ இது அக்கி நே திம்போ காலு கஞ்சத்துக்கு ஓடச்சிடுவா நேரலா என்னங்க அஞ்சங்கி அல்ல கோழி ஜாஸ்தி ஆயத்து இல்ல கோழி ஜாஸ்தி ஆயத்து அல்ல கோழி ஜாஸ்தி ஆய்த்து அதங்க நம்டோ ஒரு கெம்பட்டி கோழி நங்கக்கூ மீசலா படங்கு இது பாரி அவசியத்தை உண்டு இது முந்த பாகி தண்ட பர்செண்ட் மீசலாத்தி ஜாஸ்தி மா பதினஞ்சு ஜன பதினேழு பர்சென்ட் மாச்சி பதினேழு பர்சென்ட்டுக்கு மூன்று பாகம் ஆடுச்சு எடகை அணைக்கு ஆறு பர்சென்ட் பலகை அண்ண்கு ஆறு பர்சன்ட் ஸ்பர்ஷன் அஞ்சு பர்சன்ட் ஆச்சு நாங்க காலத்தின் நாங்கள் குர்த்தாக்கை மிஞ்சித்து நாங்க அஸ்பர்சை ஜனாங்க ஆயிட்டு மிஞ்சித்து அக்கா இந்து மூன்று பாகம் ஆடித்து நாங்க புர்த்தாக்கத்தை நாங்க அவசியத்தை நாங்க தந்தித்து நீங்க ஏது தரத்து கூடுவீரா அன்டச்சபிள் ஆயிட்டு நீங்க முட்ட ஜனங்காய் நீங்க முட்டத்தை ஜனங்காய் அக்கா நாங்க ஒன்பது காலத்து பதினஞ்சு பர்சன்ட் மிசலாத்த எடுத்தண்டு நாங்கள் கொடிக்கு பக்கத்தில் ஒரு ஐஏஎஸ் ஆகியத்தில் கேஎஸ் ஆகியத்தில் ஒரு கிராம பஞ்சாயத்து பற்றத்தில் ஒரு தள்ளக்கு பஞ்சாயத்து பத் பத்தத்தில் இது அங்கே வீச அளவத்தின் அவசியக்கத்தை உண்டெல்லாம் இது பத்தி திணுங்க ஒவ்வொ தண்ட பத்திக்கும் என் எத்தது பசித்து ஆதி கர்நாடகா இந்த பத்தித்து கெம்பட்டின்னு குருத்தாயத்து பக்கத்தில் ஆதி கர்நாடகா குருத்தாய மாத்திரா நாளை நாங்க போப்போ கையில ஆதி கர்நாடகத்து ஜனால குருத்து மாடிட்டு ஆதி கர்நாடகா இருந்தது ஆதி கர்நாடகா இருந்ததுன்னு குருத்து மாடிட்டு அந்த ஆதி கர்நாடகா இருந்தது குருத்தாயிட்ட இன்னும் இது குடுத்தாண்டு அந்த மாத்திரம் நாங்க மீசலத்தி படக்கையோ அந்தக்க மாத்திரம் நாங்கட மக்க மீனக்கு போப்போ கையோ இல்லத்த போச்சி நாடா குஞ்சு மின்னக்கு போனா பறிப்போ கேப்பா அங்கே டூப்ளிகேட்டு நாங்கள் ஒரிஜினல் என்னென்ன எங்கே கொடுத்தீரா கோர்ட்டுக்கு போப்பா நங்கடை கொஞ்சம் வாபஸ் பக்கம் சாப்பா சாய் தேர்ந்தொழி நாங்கள் மாத்திர கொடுதல் மோட்டன் இல்லை கர்நாடகத்துக்கு நாலு ஜாதி மொர்த்த மொரட்டன் உண்டு ஒன்று மங்களூர் சைடு மாங்ஸா ஜாதி ராய்ச்சூர் சைடில் தாசரி குல்பரக சைடில் மேரா நாலு ஜாத்தியா ஜாத்தி பட்டிக்கு கூடுத்துல ஒழிய திட்டன் உண்டு சர்க்காருக்கு மாய்த்தி உண்டு கூட்டு வாங்கிட்டு எச்சரம் ஆடிட்டு பட்டினு கூட்டிட்டு நீங்க எச்சரம் ஆயிடு நீங்கிட்டு நான் கொடுக்க வரிசை மோசாப்போ நாங்கக்கே மோசலாம் நேர ஒத்துவ அக்க நாங்க ஆதி கர்நாடகா சர்டிபிகேட் தந்துட்டு தயவெச்சு இது ஜாத்தியா இது ஒரு கும்பு கும்புல பெத வச்சுட்டு அதுல நாங்க கொடுத்தா என்னங்க தக்கன பருவி இந்த புட்டுனா குஞ்சிக்கு மீசலா தீ இந்த புட்டுனா குஞ்சிக்கு மீசலா தீ கெம்மட்டி புட்டுனா குஞ்சிக்கு மீசலாத்தீங்க ఇంజ మిజ కష్టాప మీ దారకిల ప్రవర్గ వన్ డివైడ్ మారి సర్కార ఐదు నాలుగు పర్సెంట్ మీసలా కొతి అండ్ మెయిన్ జాతి తొంభత్తంజీ ఉంది ఉపజాతి మున్ూ ఓరు జాతి ఉంది అయకెల్ మీసలా నాలుగు పర్సెంట్ ఉండు టు ఏ ఫిఫ్టీన్ పర్సెంట్ को पर्सेंट ओ बी टू एर्सेंट को जाति नाप्त उपजाति बी नर्सेंट मुस्लिमसो मैसेला थ्री एर्सेंट नाप्त उपजाति बी अंजुर्स ఆరు జాతి ఉండవ్ నాపత్ ఉపజాతి ఎస్ డి న పర్సెంట్ కొట్టేది ఐత జాతి ఉపజాతి నూటి ఆరు ఉంటుంది ఉపజాతి అంటే ఆ మేన్ జాతి ఒళ్ళు ఉపజాతి అయితే ఉండు ఎస్ డి పర్సెంట్ ఉంది ఈ కయ ద పర్సెంట్ జాస్తి పర్సెంట్ ఈ ఎస్సి జనాలు జాతి ఎస్టి పట్టీలు జాతి ఉపజాతి పోలీ ఉపజాతి నోయత్ ఉపజాతి ఎస్టి పట్టీలు అది ఉపజాతి నోటీ ఈ నూటి ఒప్ప ఉప ఈ ఎంబట్టు జనంగా కట్టుబంతున్నారు అక్కడ అన్యాయం కట్టుబం ఈ పదినేళ్ళు పర్సెంట్ మాడిన విధ బలగై అన్నది ఇరువదు జాతి ఉంది ఆరు పర్సెంట్ బీసలాది ఎడగైలు పది జాతి ఉంది ఆరు పర్సెంట్ முட்டோஜத்து ஐம்பது ஒன்று ஐம்பத்தி நாலு ஜாதி உபதி அதில் உள்ள நூற்றி ரெண்டு ஜாதி அதில் ஐம்பத்தொந்து ஜாதி

ನಿಯಮ ಪ್ರಕಾರ ಹೋಗು ಆ ಪ್ರಕಾರ ಕೂಡೋಕ್ಕ ಚಾನ್ಸಸ್ ಪಪ್ಪಾ ನಾಗಮೋಹನ್ ದಾಸ್ ಪ್ರೆಸ್ ಮೀಟ್ಲು ಓಪನ್ ಸ್ಟೇಟ್ಮೆಂಟ್ ಕೊಡ್ತಿತ್ತು ಈ ನಾಳೆ ಜನಾಗ ಕರ್ನಾಟಕದ ಬಿಟ್ಟು ಹೋಗಿತ್ತು ಎಂಗಳ ಕೂಡ ವ್ಯವಸ್ಥೆ ಆಪಾ ಅಕ್ಕ ನಂಗೆ ಕೂಡವಾ ನಂಗಡ ಹೋರಾಟ ಹೋಗು ನಂಗೆ ಎಚ್ಆರ್ ಆ ಕಂಡು ಬಾಪಾ ಅದೆಲ್ಲ ತಾಯಿಗೆ ನಂಗೆ ಇಲ್ಲಿ ಈ ಒತ್ತೊರ್ಮೆ ಕೂಟ ಅಂತ ಹೆಚ್ಚುತ್ತಲತ್ತೆ ನಂಗೆ ಅವರು ಸಮುದಾಯ ಅಥವಾ ಅವರು ಸಮಾಜ ಹತ್ರ ಬಗ್ಗೆ ಚರ್ಚೆ ಮಾಡೋದು ಒಂದು ನಂಗೆ ಕೂಟಿದಿಲ್ಲ ಇಲ್ಲಿ ಒತ್ತೊರ್ಮೆ ಕೂಟ ನಂಗಕ್ಕೆ ನಂಗೆ ಬಂದಂಥ ಈ ತೊಂದರೆನ ನಂಗೆ ನಿವಾರಣೆ ಮಾಡೋ ಎನ್ನೇ ನಿಂದು ನಿಂಗಳೆಲ್ಲ ಕೂಟಿಸಿ ನಿಂಗಳ ಅಭಿಪ್ರಾಯ ಇಟ್ಟಂದು ನಿನ್ನಕ್ಕೆ ಮುಟ್ಟಿರುವಂಥ ಅಭಿಪ್ರಾಯ ಇತ್ತು ನಂಗ ಇಲ್ಲಿ ಕೂಟಿಗೆ ಹಾಕಿದ್ದು ಇದು ಇದು ತಪ್ಪ ಅಥವಾ ಸೇರಿನಾಥ ಈ ಸಬೆರ ಒಪ್ಪಿಗೆ ನನಗೆ ಹೋಗುದು ಇನ್ನು ಮುಣ್ಣಪ್ಪು ಎಂಟೈ ನಂಗಡ ಆಗುವ ಉಂಟೆಗೆ ಇನ್ನೆಲ್ಲ ಏರೋ ಸಂಖ್ಯೆಯಲ್ಲಿ ಬಂದಿತ್ತು ಕೂಡ ಆಡೋಣ ನಿಂಗಡ ಎಲ್ಲ ಒಪ್ಪಿಗೆ ಉಂಟ ಜಾತಿ ಒಪ್ಪಿಗೆ ಉಂಟಾ ಎಂಬಟ್ಟಿಂದು ಹೋಂಡು ಹೋಂಡ கூட்ட மீசோலி நாங்க படத்தை எந்த உபயோகா நாங்களா ஓதுக்கு போசலாட்டுவான் நாங்கடா மக்கா மீப்பா ராஜ்யம் கேட்டு போப்பா இது மின்னா கெல்சத்துக்கு கூடி போயிடுது ஐங்கும் தொந்தரக்கப்பா வந்து கண்டுபப்புல என்னங்கன்னு செய்யி சர்க்கரை இது உருத்துவான்னு செய்யி நாளை நாங்கள் சவுலத்து படத்துக்கு அக்குதாரனாப்பா நாங்கள் இது சர்க்கருக்கு நாங்கள் கெம்பட்டி தான் ஒழிப்புச்சுட்டும் செய்யி நாங்கள் ஜாத்தியில கூட நம்மட் பொற்பொழுது நம்மட பாஷை கல்ச்சர்னா பண்ணுவோம் பண்ணலாம் போட்டுலாம் சர்ச்சைக்கு ஆயிட்டு நாங்கள் நீங்கள கூட்டிட்டு நாங்கள் ஒவ்வொரு விரோதமான காடு நாங்கள் வர ஒழுப்ப காடு அந்த உதவி வச்சுக்கல இனி மெஞ்சப்பு வெப்பில எல்லாரும் கூடிய எல்லாரும் கூட வந்து சமாஜம் என்ன பத்தேன் கொடிக்கும் பத்த அவசம் போது நங்கட ஜனங்க மாத்திரம் நாங்க ஒன்பது காலத்திற்கு எல்லா ஜனங்களா மத்தியம் நாங்க திருமணம் ஆடி நிச்சு நாங்க இருந்து ஒரு சமுதாயம் காடு ஒரு சமாஜே காடு ஒரு ஜாத்திய காடு ஒரு தர்மே காடு விரோதம் ஆடுதல நாங்கார்த்து ஏதே தரத்துல ஆடு நாங்க எல்லா ஜனங்களும் போதே மொட்டுனா ஏதும் உத்தேச காயத்தை நாங்க மொட்டு விட்டுட்டு அதனால நிறைவேறிச்சு எல்லா ஜாத்திய ஜனங்களும் நாங்க சாக்கார பொண்ணு கோவில் இதே எழுதிக்கு நாங்க ஏது ஜனங்களும் நான் படனாக இதே ஃபஸ்ட்டு டைம் இச்சப்ப ஜனாங்க நாங்கள் இல்லை கூடியாடினது இது ஃபஸ்ட்டுன்னு கண்டுக்கப்பா நேரம் சவுண்டைலோப்பில் நங்கட ஓராட்டக்கு புருடே போண்டா நீங்கள் ஆகோ இதில் நீங்கள் வந்தவு பரந்த அக்க பக்க வாரதாரும் உண்டையும் எல்லாருக்கும் பப்ளிசிட்டி மாதிரி பிரச்சாரம் கெம்மட்டி நல்ல ஒரு ஜாதி நல்ல ஒரு கும்பு மாத்திர கண்டு கண்டுகோப்பா நாங்கள கும்பு கண்டு கண்டுகோப்பில் அக்கா நாங்கள நான் கடத்தா நாங்கள் எல்லாமே உங்கட்டாயிட்டு போக்கா எல்லாருக்கும் கிளை பேசிட்டு எல்லடும் வாடி போயிட்டு தயவுச்சு தான் தெளிச்சுட்டு நங்கடைய ஊருக்கு கூட்டத்துக்கு ஒரு செரிய ஊட்டத்தில் விவசாய மாட்டிட்டு யாரி மா எல்லாரப்பாடி குஷி சந்தோஷத்து எல்லாரும் பிரியானா இன்னும் மின்னக்கு இன்னும் நம்ம ஓராட்ட ஸ்டாங்காடு கண்ணேண்டு எல்லாரும் ಡಿಜಿಟಲ್ ಇದು ಕೊಡಗಿನ ಚಾನಲ್ ನಾನು ನಿಮ್ಮ ಜಗದೀಶ್ ಕೊಡಗು ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾದಿಂದ ನಮ್ಮ ಚಾನೆಲ್ ಅನ್ನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ